Welcome to Sj vershini. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து கேண்டி ஃப்ளோஸ் பாருங்கள். ஆல்ரெடி நம்ம இதை பார்த்துருந்தோம் இல்லையா, ஒரு மொட்டோடு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து பூத்துருக்காங்க பாருங்கள். நல்ல பீட்ரூட் பிங்க்கு, வாடாமல்லி கலரோட பீட்ரூட் பிங்க்கோடு சேர்ந்த மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், ரராரியில் எப்படி இருக்குமோ அதே போல் டாட்டு ரராரி, அப்புறம் வந்து செரி சோபாட், அதிலெல்லாம் வந்து இது போல் தான். இந்த லாஸ்ட்டில் இங்கே ஒரு டின்ட்டு மாதிரி டார்க்காக ஒரு இருக்குது பாருங்கள். அதே போல் இதுலேயும் இருக்கிறாங்க பாருங்கள். இவங்க சூப்பராக இருக்குல்ல. அடுத்தது வந்து இவங்க யாருன்னா மல்டி ஆரஞ்சு. மல்டி ஆரஞ்சு என்னடா ஆரஞ்சு கலராக இல்லையே ஆனான்ட்டு, ஆனால் எதுக்காக அப்படி வச்சாங்க நமக்கு தெரியல. ஆனால் இவங்களுடைய பேர் வந்து மல்டி ஆரஞ்சு. இவங்க நல்ல ப்ராடாக பெரிய பூவாக இருக்குது. எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது இவங்க வந்து ஃபர்ஸ்ட் லவ், நல்ல லைட் பேபி பிங்க்குங்க. பார்க்குறதுக்கு ஒயிட்டாக தெரியுது. இந்த எட்ஜில் பாருங்கள் பிங்க்கு தெரியுதுங்களா? இந்த இடத்துல பிங்க்கு தெரியுதுங்களா? இந்த கலரில் தான் இருக்குது. அழகாக இருக்குது நல்லா. மாலி எப்படி ஒயிட் கலரில் இருக்குது, அதை விட இது கொஞ்சம் பெருசுங்க. அதை விட இது கொஞ்சம் பெருசு. இது ஃபர்ஸ்ட் லவ். அடுத்தது சக்குரா ஸ்னோ. நான் சொன்னேன்ல பேபி பிங்கோட இப்போ இந்த இதில் தெரியுது பாருங்கள். இது போல் தான் அங்கே அதில் இருந்ததுங்க. இந்த எட்ஜில் மட்டும் லேசாக தான், இது ஃபுல்லாகவே இருக்குது. நல்லா அழகாக வட்டமாக நல்லா பெரிய ப்ராடாக இருக்குது. இவங்க வந்து சக்குரா ஸ்னோ. நல்லா எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள், ஃப்ளாட்டாக. அது ஒவ்வொரு பெட்டல்ஸ் ஸ்ட்ரக்சர் அது. இங்கே பாருங்கள், அதில் வந்து சிக்மாவும் போலந்தும் பாருங்கள் எப்படி இருக்குது. ஒவ்வொன்றுத்தில் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. இப்போ இதில் பாருங்கள், சிக்மா வந்து மேலே இருக்குது, போலந்து கீழே இருக்குது, தெரியுதுங்களா? ஸோ இந்த போல் இருக்கும்போது நமக்கு சீடு கொடுக்குறது கொஞ்சம் ரொம்ப ரேருங்க. இந்த பாருங்கள், தெரியுதுங்களா? சிக்மா மேலே இருக்குது, போலந்து கீழே இருக்குது. நம்ம மற்ற அதே போல் பார்த்தோம்னா இதிலலாம் பாருங்கள், இதில் பாருங்கள் சிக்மா உள்ளே இருக்குதுங்களா? அப்போ இதில் வந்து நமக்கு சீடு வந்து வாய்ப்பு. இது உள்ளே இருக்கிறதெல்லாம் கொட்டும், போலந்து மேலே இருக்குது பாருங்கள். இப்படி ஆச்சுனாவே உள்ளர கலர் பார்த்தீங்களா? அது சிக்மா ஒயிட்டாக இருந்தது எல்லோவாக இருக்குது. ஒவ்வொன்றில் இப்படி தான். இது வந்து ஈக்குவலாகவே இருக்குது பாருங்கள். இதுபோல் தேனீக்கள் வந்து இருக்கும்போது நமக்கு சப்போர்ட்டிவாக சீக்கிரமாக நமக்கு சீடு வர க்ரோத் ஆகும். ஒரு சில சமயம் நல்ல வயபிளாகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு எல்லாம் மொட்டுக்கள் இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இவங்க டபுள் லோட்டஸ், இவங்க ஆரஞ்ச் பீம்.
ஆமாம், ஆரஞ்சு பீம் இவங்க. அடுத்து இவங்க வந்து இவங்களும் ஆரஞ்சு பீம் தான், ஆரஞ்சு பீம் தான் மொட்டு இருக்குது. இவங்களும் அடுத்தது பூப்பாங்க. இவங்க செக்ஸி ஏற்கனவே பார்த்துட்டோம். வாங்க இன்னொன்று ஒன்று, அதை விட இன்னும் ஒன்று உங்களுக்கு காட்டுறேன். இப்போது இவங்க பாருங்கள், ஒயிட் கலராக இருக்கு இல்லையா? ஆனால் இந்த பெட்டல் பாருங்கள் ஷேப்பு. இது வந்து புட்ரனிசிஸ் ஒரு இதுங்க. அவங்க வந்து ஒயிட் கலரில் இருப்பாங்க. ஆனால் சீடு கொடுக்க முடியாது. மல்டி நிறைய பல்ப்ஸில் தான் மல்டி ஆகும். இப்போ இதில் என்னென்னா நான் வந்து பாலினேஷனும் பண்ணலை. இங்கே பாருங்கள், இதில் சிக்மா வந்து ஒயிட் இப்படி இப்போ தெரியுது பார்த்தீங்களா? இந்த சிக்மா வந்து வெள்ளை எவ்வளோ ஹைட்டு மேலே இருக்குது, இந்த போலந்து வந்து உள்ளார இருக்குது. ஸோ இதனால இவங்களுக்கு வந்து சீடு வர்றதுக்கு ரொம்ப ரேர் ஆகும். இது போல் பீஸ் ஏதாச்சும் வந்து அது மேலே உட்காரும்போது தான் நமக்கு அதனுடைய இது கிடைக்கும். இல்லை வேறு ஏதாச்சும் ஒன்று உட்காந்ததுனா தான் மாறும். அதனால் சீட் கிடைக்க ரொம்ப ரேருங்க. ஸோ இது வந்து பல்பில் தான் மல்டிப்ளை ஆகும். ஆனால் இது ஷேப்பே வந்து இங்கே பாருங்கள், சைடில் எப்படி இருக்குது, இது போலவே வராதுங்க. நான் என்ன பண்ணிட்டேன், ரோசியா இருக்கும் இல்லையா, பேசிக் நமக்கு ரோசியா, அது பூவே பாருங்கள் சின்னதாக இருக்குது. அந்த ரோசியா பல்பும் இந்த புட்டுனிசிஸ் பல்பும் என்ன பண்ணிட்டேன், ரெண்டாக பாதியாக கட் பண்ணி நான் வந்து செலோடேப் போட்டு ஒட்டி வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், தெரியும், தெரியுதுங்களா? செலோடேப் போட்டு இது பண்ணிட்டேன். அந்த கலரே வந்து உங்களுக்கு நல்ல லைட்டு கிளி பச்சை க்ரீன் வந்து நமக்கு ரோசியா, இந்த போல் வர்றது வந்து இந்த டார்க் க்ரீனாக வர்றது வந்து ஒயிட்டுங்க. இது பாருங்கள், இது ரெண்டு டேப் அடித்து வச்சேன். அதுபோல் ஒரு 5 இது போட்டேங்க. இங்கே பாருங்கள், இது ஒன்று இங்கே டேப் இருக்குது பார்த்தீங்களா? டேப் போட்டு சுற்றி வச்சுருந்தேன். இதுலேயும் அதே மாதிரி டேப் போட்டு தான், பாருங்கள் தெரியுதுங்களா? டேப் போட்டு தான் வச்சுருந்தேன். இப்போ என்ன இருக்குது, இது போல் வந்திருக்குங்க. ரோசியா மாதிரி ஷேப்பில் புட்டனிஸ் கலரில் ஒயிட். நான் வந்து லைட் பேபி பிங்காக வரும்னு நினச்சேன். அது வந்து எப்படி சொல்கிறது, இது போல் வந்திருக்கு. ஆனால் நம்ம வந்து ஒயிட், இந்த ஒயிட் பூக்கும்போது ரோசியா பூக்கிறது இல்லை. இல்லைன்னா நான் வந்து இந்த பாலினேஷனில், ஏன்னா சீட் கொடுக்குறது வந்து ரோசியா நல்லா சீட் கொடுக்கும், அதே சமயம் பல்ப்ஸும் நல்லா மல்டிப்ளை ஆகும். ஆனால் இந்த ஒயிட் புட்டினிசஸ் வந்து சீடு வந்து கொடுக்கறது கம்மி, ரொம்ப ரேரு. அப்புறம் வந்து பல்பு வந்து நிறைய மல்டிப்ளை ஆகும். ஸோ ரெண்டும் ஒட்டுக்கா வர சமயத்தில் நம்ம வந்து பாலினேஷன், ஹேண்ட் பாலினேஷன் பண்ணலான்னு பார்த்தேன். ஸோ பண்ண முடியல. அப்போ இது வேறு அது வேறையாக தான் பூக்கும்போது அப்படி வர்றதுனால நான் பல்ப்ஸில் சேர்த்து வச்சு பார்க்கலாம் எப்படி வருதுன்னுட்டு பண்ணேன். இப்போ பண்ணும்போது நமக்கு இது போல் ரிசல்ட் வந்திருக்குங்க. பார்க்குறதுக்கு அந்த பியூர் அந்த கொஞ்சம் கூட ஒரு இது இல்லாமல் அந்த கேண்டிடாவில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் பேபி பிங்காக வரும்னு நினச்சேன், ஆனால் இப்படி வந்திருக்குது. ரோசியா ஷேப்பில் வந்துருச்சு. அதனுடைய இது வந்து பூவை வந்து புட்டினிசிஸ் உடைய பூவை வந்து ஒரிஜினல் இது வந்து நான் போடுறேங்க, இதோட அட்டாச் பண்ணுறேன். இப்போ பாருங்கள் சைடில் எப்படி இருக்குது. சரி வாங்க அடுத்தது பார்க்கலாம்.
அதோட இந்த இடத்துல நான் சொன்னேன் இல்லையா, இது 1 2 3, இந்த பக்கம் இருக்கிறது 4, இங்கே ஒன்று வச்சுருந்தேன் இல்லையா, அதுதான் பாருங்கள் இந்த டேப் சுற்றி வச்சுருந்தது எடுத்துட்டேன். இப்போது இது பாருங்கள், இந்த பல்ப்ஸில் தான் நம்ம கட் பண்ணி இதை பாருங்கள், அதனுடைய இது தழும்பு தெரியும். இது பார்த்திங்களா, இதை கட் பண்ணி இந்த சைடுல தான் இருக்குது பாருங்கள். இதுவும் இந்த ரோசியா அதுவும் வச்சு ஜாயின் பண்ணியிருப்பேன். இங்கே பாருங்கள், இந்த ரோசியா இங்கே பார்த்தீங்களா தெரியுது, அந்த வரி வரியாக இருக்குது பார்த்தீங்களா. கட் பண்ணி ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு இப்படி வச்சுருந்தேன். இப்போ நல்லா ஜாயிண்ட் ஆகிட்டாங்க. இது போல் வச்சுருந்தேன் டேப் அடித்து, அதுலேருந்து பக்கம் பக்கம் வந்தது தான் இதெல்லாம். குட்டி குட்டியாக பேபி பல்ஸ் வந்துருக்கு பாருங்கள். இப்போ இதை தனியாக வச்சு பார்க்கலாம். இது போல் நமக்கு வந்து ஒன்று வந்திருக்குதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து திரும்ப அகெயின் மாலிங்க. இப்போ நம்ம மொட்டை மாடிக்கு வந்திருக்கிறோம். இப்போ மாலி வந்து பூத்துருக்காங்க. நம்ம ஃபஸ்ட் லவ் பார்த்தோம் இல்லையா, அதை விடவே இது கொஞ்சம் சின்னதாகவே இருக்குது. நிறைய வந்திருக்குது, பூத்துருக்குது. அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். இதில் இங்கே பாருங்கள், சீடு வந்திருக்குது, தெரியுதுங்களா? சீடு வந்திருக்கு. ஆஹா, கொஞ்சம் கீழே போயிடுச்சு, ஒரு சீடு போயிடுச்சு, தெரியுதுங்களா? இதுலேயே நம்ம போட்டு வைப்போம். இன்னும் ஒன்று எங்கேயோ கீழே விழுந்தது. சரி, அதுவும் போட்டு முளைச்சிக்கும். இப்படி போட்டுடலாம். இப்போ நம்ம கீழே வந்து நான் காமிச்சேன் இல்லையா, அது வந்து ஷேப் பார்க்கும்போது கேண்டிடா மாதிரி இருக்குதுங்க. ஆனால் கேண்டிடா அதில் வந்து ஸ்கின் வந்து இதோ இப்போ இந்த பெட்டலோட எது இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் ரப்பர் ஆட்டம் திக்காக இருக்கும். இதனுடைய புட்டினிசிஸில் வந்து மெலிசாக இருக்குது. இந்த ஷார்ப் இருக்குது பாருங்கள், இது போல் தான் இருக்கும். ஆனால் அது பாருங்கள் திட்டமாக ரவுண்டாக தான் இருக்குது, ரோசியா மாதிரியே இருக்குது ஷேப்பு. அடுத்தது கிளாசிக் ரோஸ். இவங்க பாருங்கள், நல்ல பிங்க், டார்க் பிங்க்கு, சாண்டல் கலரில் நடுவில் லைன் வந்திருக்குறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. அடுத்து மொட்டு வந்திருக்குறாங்க. இங்க பாருங்க, இப்போ இந்த ஆங்கிள் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குல்ல. அடுத்தடுத்து மொட்டுக்கள் வந்துட்டுருக்குறாங்க. இவங்களாம் பார்க்கலாம். அவங்க நெக்ஸ்ட்டு என்ன பூத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். அப்படியே இவங்க பாருங்கள், இவங்க பிங்க் வேலண்டைன், இவங்க பிங்க் வேலண்டைன், இவங்க ஒரு பிங்க்கு. இவங்க சிக்மா பாருங்கள் உள்ளார இருக்குது. அதனால தான் சீடு நிறைய கொடுக்குது. இங்கே பாருங்கள், சீடு நிறைய வருது சீடு.
இங்கே பாருங்கள் எவ்வளோ சீடு வந்திருக்குது. இங்கேயும் அதே போல் தான். இந்த இதில் அப்படியே போட்டுடலாமா? இங்கே போட்டுடலாம் சீடு. அப்படியே வாங்க நம்மளுடைய டேபிள் ரோசஸ் பாருங்கள். இவங்க பாருங்கள் அழகாக வைப்ரேட் கலர் ஆட்டு ஃபயர் மாதிரி இருக்குது இல்லையா? அடுத்தது இவங்க பால் மாதிரி இருக்கிறாங்க. நிறைய பார்த்துட்டே இருக்கிறோம். அப்புறம் எல்லோ சிங்கிள் பெட்டல், சிங்கிள் பெட்டலில் இந்த ஏரோ லீஃபில் இருக்கிறாங்க. சரி வாங்க நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்து இவங்க எல்லோ ஷேடில் இருக்காங்க. பேக் சைடில் பார்த்தா பிங்க், கொஞ்சம் சாரி ரெட் கலரில் இருக்குது. அங்கங்கே டின்ட்டாக இருக்குது. இதை பாருங்கள், இவங்க வந்து எல்லோ ஷேடில் இருக்காங்க. இவங்க வந்து கிங் ரேம்சன். அடுத்தது இவங்க வந்து ஸ்லீப்பிங் லேடி. ஸ்லீப்பிங் லேடி எப்படி இருக்காங்க பாருங்கள். இவங்க பார்க்கும்போது தூங்குற மாதிரியே இருக்குது. ஆனால் எதுக்கு இப்படி பேர் வச்சாங்க தெரியல. ஸ்லீப்பிங் லேடி அழகாக இருக்குது. அடுத்தது ஆப்ரிகாட் கிங்கு. நம்மக்கிட்ட ஆப்ரிகாட் சிங்கிளில் இருக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து மல்டியாக இருக்கும். மல்டி பெட்டல் ஆப்ரிகாட் கிங்கு. எவ்வளோ பாருங்கள், லீஃபே இல்லை, எவ்வளோ டைனியாக கீழே இருக்கும்போதே வந்திருக்காங்க. சூப்பராக இருக்குதுல்ல ஆப்ரிகாட் கிங்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரைக்கும் நம்மளுடைய ரெயின் லில்லிஸ் இவ்வளோ தான் பூத்துருக்காங்க. என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.